Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். யாரையும் ஏளனமாக நினைப்பதை நிறுத்தி விடுங்கள், ஏனென்றால் காலச்சக்கரம் சுற்றுவதை நிறுத்துவதில்லை. மரணத்தை விட கொடியது போலி அன்பிற்கு அடிமையாக இருந்தோம் என அறியும் தருணம். புழுவாய் இருந்தபோது வெறுத்து ஒதுக்கியவர்கள்தான் அது வளர்ந்து முழு வண்ணத்துப்பூச்சி ஆனதும் அதன் அழகில் மயங்கி அதன் பின்னால் ஓடுகிறார்கள். இன்று உன்னை அலட்சியம் செய்வோரை எண்ணி கலங்காதே, நாளை நீ உயர்ந்தால் இந்த சமூகமே உன் பின்னால் ஓடி வரும். கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை இருக்காது. கிடைப்பவையெல்லாம் நிலைத்துவிட்டால் கேட்பதற்கு எதுவும் இருக்காது. பிறக்கும்போது சுற்றி இருப்பவரிடம் பெறப்பட்ட புன்னகையை விடவும் இறக்கும்போது இரண்டு மடங்கு கண்ணீரை அதிகம் பெற்று விட்டீர்கள் எனில் ஆம், நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றே அர்த்தம். இலையை வெட்டி ஆட்டுக்கு போடுவாங்க, அப்புறம் ஆட்டை வெட்டி இலையில போடுவாங்க. இவ்வளவுதான் வாழ்க்கை. உன் தேவை நான் இல்லை எனும்போதும் உன் தேடலில் நான் இல்லாமல் போவதொன்றும் புதிதல்லதான். ஆனாலும் காத்திருக்கிறேன், உன்னால் தேடப்படுவேன் என்றல்ல, என்னைப்போல் ஒரு நாள் நீயும் ஏமாற்றம் அடையக்கூடாதென. தள்ளாடும் வயது வரும் முன்பு தனக்கென சேர்த்துக்கொள். தனித்து விட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம். இறுதியில் நாம் அனைவரும் நம்மை தேர்ந்தெடுக்கும் ஒருவரை மட்டுமே விரும்புகிறோம், எல்லோருக்கும் மேலாக எந்த சூழ்நிலையிலும். எல்லாம் தெரியும் என்று குழப்பத்தோடு இருப்பதை விட எதுவும் தெரியாது என்று தெளிவோடு இரு. மனதின் வலி வாயால் சொல்லியே புரியாத போது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸிலா சொல்லியா புரிய போகுது? பதில் தெரியாதவனின் கேள்வியை விட பதில் தெரிந்தவனின் கேள்வி ஆபத்தானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.